வணக்கம். தமிழர் செய்திகளுக்காக அட்சயா. வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் பயிர் காப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்தில் செஞ்சியகரம், பேரண்டூர், வடமதுரை, பனப்பாக்கம், தாமரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 16,000 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் பிபிடி, சாதனா, என்எல்ஆர் போன்ற பல்வேறு வகையான நெற்பயிர்கள் பயிரிடப்பட்டது. இந்த நெற்பயிர்கள் இம்மாதம் 4, 5 தேதிகளில் பெய்த வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்டு நிலத்தில் சாய்ந்து முளைக்க ஆரம்பித்ததால் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாய்க்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாகவும், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட வேளாண் அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்யாமல் ஏக்கருக்கு 2,000 ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. உரிய கள ஆய்வு மேற்கொண்டு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் இழப்பீடு மற்றும் பயிர் காப்பீடு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கும் வேளாண் அதிகாரிகளுக்கும் விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செந்தில் பாலவாக்கம் செஞ்சிகரம் பட்டாவில் நான் பயிரிட்டேன். சுத்தமாக என் பயிர் வந்து இதேமாதிரி தண்ணியில் போயிடுச்சு. இதை நான் அறக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் ஆண்டாண்டு காலமாக நான் விவசாயம் தான் பண்ண வரேன். என் குடும்பம் மொத்தம் பேர் நாங்கள் விவசாயத்தை சார்ந்து தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து இது சுத்தமாக போனதால் வாழ்வாதாரமே பாதிப்பாயிடுது. இதனால் நான் வந்து என் குடும்பமே வந்து நடுத்தருக்கு வர நிலைமைக்கு இதுவாகிடுச்சு. இதனால் நாங்கள் வந்து தற்கொலை பண்ணி சாகிறது தவிர வேறு எதுவும் வழியே இல்லை. விவசாயம் வந்து நீங்கள் வந்து வேளாண் துறை வந்து கணக்கு எடுத்துகிட்டு இது பாதிப்பு இல்லைன்னு சொல்லி வெறும் 8,000 போட்டாங்க. 4 ஏக்கர் மூழ்கி போனால் 8,000 போட்டால் 8,000 வச்சு நான் எதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? மாவட்ட ஆட்சியர் வந்து இது சம்மந்தமாக மறுபரிசீலனை எடுத்து மறு கணக்கு எடுத்து எங்களுக்கு உரிய இழப்பீடு தரணும் ஐயா.